என்ன வாசனை பயங்கரமா வருது. ஏய் கௌரி, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, கொல்லிமலை ட்ரிப் போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பலாப்பழம் வாங்கினோம். எங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்களாம் யாருமே வாங்கலை.
ம்.
ஏன்னா பயந்துக்கிட்டு முழு பழமாக வாங்கிட்டு அதை பூரி உள்ளே பார்க்குறப்போ ஒன்றும் இல்லைன்னா என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு வாங்கலை. ஆனால் நான் மட்டும் நேக்கா என்ன பண்ணேன்னா, ஒரு 50 ரூபாய்க்கு சொலை வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு, சரி நல்லா இருந்தால் லாபம் அப்படின்னு நினச்சிட்டு நான் மட்டும் தைரியமாக ஒரு பழம் வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளோக்கு வாங்கின?
பழம் 150 ரூபா சொன்னாங்க, 130 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஏய், இவ்வளோ பெரிய பழம் 130. ஆமா, எங்க பாதி தான் இருக்கு, மீதி பாதி எங்க?
மீதி பாதியை நேற்று பாதி வெட்டி சாப்பிட்டாச்சுங்க. மீதி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துருச்சுங்க. இங்கே பாருங்க, பழம் செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி சாமியை வேண்டிக்கிட்டு கடவுளே இந்த பழம் சூப்பராக இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சி தான் வாங்கிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லை, அந்த பாட்டி அங்கேயே சொன்னாங்க,
எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை கௌரி. ஆனா என்னை கொடுத்து ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ட்டு.
நம்பிக்கையே இல்லை. ஏன்னா 2-3 டைம் வாங்கி வாங்கி ஏமாந்துட்டோங்க, அதனால கொஞ்சம் நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் அந்த பாட்டி நாங்கள் வாங்கினோம்ல, அவங்க சொன்னாங்க, இதை வாங்கிட்டு போய் பாருமா, உள்ள மஞ்சள் சொல்லையா சூப்பராக இருக்குமா, எனக்கு தெரியுமா பழத்தை பற்றி அப்படின்னாங்க. பாட்டி நான் ஒரு யூடியூப்ல வீடியோ போடுவேன், நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த பழம் சரியில்லைன்னு சொல்லிடுவேன் பாட்டி அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, இங்கே இருமா, என்னோட நம்பர் வேணாலும் தரேன் உனக்கு, நீ போயிட்டு ஃபோன் பண்ண.
ம். ம்.
ஃபோன் பண்ணி பழம் நல்லா இல்லாட்டி இங்கேருந்து நம்ம திருச்சியில் இருக்கோம், அவங்க கொல்லிமலையில் இருக்காங்க, ஃபோன் பண்ணி என்ன பண்ண முடியும்? சரி பாட்டி உன் மேலே இருக்க நம்பிக்கையில தான் பாட்டி நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். உண்மையிலே பழம் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு.
வாசனை அங்க ரோட்டுக்கு அடிக்குது கௌரி.
பழம் எப்பயுமே வீட்டில் இருந்தால் எல்லார் வீட்டுக்கும் வாசனை வந்துடும்.
சரி, அது என்ன பக்கத்துல முள்ளு முள்ளு, அது என்ன அண்ணாச்சி பழம் வாங்கியிருக்கியாட்டிருக்கு?
ஆல்ரெடி 2 பேர். ஆமாங்க, அன்னாசி பழமும் சூப்பராக இருந்துச்சு. அங்கே அங்கேயே விளையிற பழம் போலங்க வாங்கினோம்.
இங்கெல்லாம் அண்ணாச்சி பழம் வந்து ஒரு பழமே 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா சொல்லுவாங்கல்ல.
100
அங்க 100 ரூபாய்க்கு 5 பழம் வாங்கணும்.
அங்கே வந்து 5 பழம் வாங்கினோம். பழத்தை பொறுத்து. இதே வந்து 100 ரூபாய்க்கு 10 பழம் கூட கொடுத்தாங்க.
ஆ
அதெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. நாங்கள் பாருங்க இந்த சைஸில் வாங்கியிருக்கோம். மேலே இலையா இருந்துச்சுல, அதெல்லாம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதை விட முக்கியமான விஷயங்க, இங்கே பாருங்க, மலை தேன், பியூர் தேன் 1 லிட்டரு வாங்கினோம்.
போடு. எவ்வளவு கௌரி வாங்கின?
1 லிட்டரு வாங்கியிருக்கோம்.
எவ்வளவுக்கு கௌரி வாங்கின?
800 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இவர் ரொம்ப திறமையை வச்சு 500 ரூபாய்க்கு வாங்கினீங்களாங்க?
ஏய், 250 ரூபா கௌரி.
250?
ஆமா, நான் செக் பண்ணி பார்த்ததுல ஒரிஜினல் தேள் அங்க மலையில எடுத்தது, செம்மையா இருந்துச்சு. அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி.
ஆமாம், அவங்க ஃப்ரெண்டுக்கு வேற ஒரு பாட்டில் வாங்கினாங்க, ரெண்டும் சேர்த்து.
அதான் நீ அதுவே மறந்துட்ட நீ.
ஆமாம், அவங்களுக்கு எங்களுக்கு சேர்த்து 500 ரூபாய்க்கு. பார்த்துக்கோங்க, ஒரு பாட்டில் 800 ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் தம்பி நாங்கள் திருச்சியில் தான் இருக்கோம், கொட்டைப்பட்ட தம்பி அப்படின்னோடனே, அப்படியா அக்கா, அங்கே வரைக்கும் எனக்கு தெரியும்க்கா, இதை வாங்கிட்டு போங்க, சூப்பராக இருக்கும், நெக்ஸ்ட் டைம் எனக்கே எனக்கு கால் பண்ணுங்க, நான் அங்கே வரைக்கும் கூட கொண்டு வந்து தருவேன்க்கா அப்படின்னா. சரி ஓகேடா, நீ அப்பனா நீ 250 ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கோ 2 பாட்டிலு அப்படின்னு சொன்னோன்னா ஒரு அடிச்சு பிடிச்சி பேசி வாங்கிட்டு வந்து வச்சு சூப்பராக இருக்குங்க தேன்.
ம்.
இது பியூர் தேன் தான். ஏன்னா கையில் ஊற்றி அங்கேயே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அதாவது சப்பி முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கடைசியில் கொஞ்சம் லைட்டான கசப்பு, அப்புறம் ஒரு மாதிரி துவர்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லை, தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் ஒரிஜினல் தேன். அது கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்குது.
மாஸ் பண்ற கௌரி, கொல்லிமலை ட்ரிப்பு வேற லெவலு.
சூப்பருங்க. இங்கே பாருங்க, நான் வந்து எல்லாம் கிளம்பி ரெடியாக உட்காந்துட்டு நான் வந்து பலாப்பழம் கட் பண்ணிட்டு இருக்கேன். இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உனக்கு சொல்லையா வேணாலும் நான் வாங்கி தரேன், இந்த வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்ட்டாரு. ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி பூரி இப்படி எடுத்து சாப்பிட்றதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுங்க. ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினோமா சாப்பிட்டோமா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதை விட்டுப்புட்டு இப்படி வச்சு கொதறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நான் வாங்குறப்பே சொல்லிட்டேன், கௌரி நான் வாங்கி தர மாட்டேன், வாங்கி தர மாதிரி இருந்தால் நீ இருக்கிற மாதிரி தான் வாங்கி தரேன் அப்படின்னேன்.
எனக்கு
இல்லை இல்லைங்க கொடுங்க வாங்கித்தாங்க நானே இருக்கிறேன்னா இந்த அந்த உட்காந்துக்கிட்டு மாஞ்சி மாஞ்சி அறுத்துக்கிட்டு இருக்காளே.
ஆமாங்க, கிளம்பியாச்சு வேற. இப்போ ஒரு படத்துக்கு வேற போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பழம் நல்லா பழுத்துருச்சு, வாசம் தாங்க முடியல. அதனால சரி இதை கட் பண்ணால் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இதை முடிச்சதையோட நாங்கள் படத்துக்கு போகிறோம். என்ன படங்க?
கருடன் படத்துக்கு.
இப்போதான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு 2 டேஸ் தான் ஆகுது. இன்னைக்கு பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்கிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து கொல்லிமலை ட்ரிப் போயிருக்கீங்களா? போனீங்கன்னா இந்த மாதிரி பழம்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த அனுபவத்தெல்லாம் அப்படியே எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.